வணக்கம்.
வணக்கம்.
நம்ம செந்தூர் முருகன் கோயிலில் அமாவாசை கண்டா என்னென்ன சிறப்பாக செய்கிறீங்க?
தனிப்பட்ட முறையில் பண்ணனா 30 to 40 ரூபா செலவாகும் இந்த ஹோமத்துக்கு. நாங்கள் செய்யக்கூடிய ஹோமங்கள் அவ்வளோ ஒரு பெரிய ஹோமங்கள். அது வந்து சுதர்சன ஹோமம், காலப்பைரவர் ஹோமம், லட்சுமி ஹோமம், இது மாதிரி நிறைய ஹோமங்களை வந்து அந்த என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரச்சனை சார்ந்து பண்ணுறோம்.
ம்.
அதனால் 30 to 40 ரூபா செலவாகும்.
சரி.
இது மக்களுக்காகவும் தெய்வத்துக்காகவும் இரண்டு பேர்த்துக்கும் சமமாக நம்ம பொதுவாக செய்கிறோம்.
ம்.
அனைத்து பேர்த்துக்கும் அன்னதானம் இலவசம், ஹோமம் இலவசம். அவங்களாம் பார்த்து 100 50 கொடுத்தா வாங்கிக்குவோம், கொடுக்கலையா அமைதியை காத்து சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு அவர் நம்ம திருப்தியாக சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி கேட்குறேன்.
ம்.
அன்பர்களை, ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முதல் நாள் இரவு நடைபெறுகின்ற சிறப்பு ஹோம பூஜைகளிலும் அன்னதான நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு செந்தூர் முருகன் ஆலயத்தின் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.